தோகை மயிலுளவும் கந்தன் சுடற்கரத்திருக்கும் வெற்றி வாகையே சுமக்கும் வேலை வணங்குவதமக்கு வேலை. திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணைமுகத்தானை காதலால் கூப்போர்தம் கை. பேரன்பிற்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த அற்புதமான பழமையும் பெருமையும் மிக்க நகரம் தர்மபுரி. அது எப்படி பழமையும் பெருமையும் என்று சொன்னால், இதுதான் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கடையேழு வள்ளல்களில் ஒருவராகிய அதியமான் வாழ்ந்த தகடூர் என்ற பகுதி என்று நாம் வரலாற்றில் படிக்கிறோம். அது மட்டுமல்ல, சதயபுத்திரன் என்று அழைக்கப்படுகிற சதயபுதன் என்ற கல்வெட்டு சொல்லப்படுகிற அந்த அதியமான், அந்த கல்வெட்டை வைத்து தான் தமிழ் பிராமி என்பது எத்தனை பழமையுடையது என்பதை சமீபத்தில் நிரூபிச்சிருக்கிறாங்க. அத்தகைய ஒரு அற்புதமான பழமை மிகுந்த நகரம். அது மட்டும் இல்லை, நெல்லிக்கனி தான் உண்பதை காட்டிலும் அவ்வை உண்டால் தமிழ் வாழும் என்று நினைத்து அந்த அவ்வைக்கு அதை கொடுக்க, அதை உண்ட பிறகு அதன் அருமை இருந்த அவ்வை வார்த்தை என்ன சொன்னார் என்றால், இவ்வளவு அருமையான கனியை எனக்கு தந்த நீ யாரைப் போல வாழ வேண்டும் என்று சொன்னால் சிவபெருமானைப் போல வாழ வேண்டும் என்று அந்த அம்மையார் வாழ்த்தினார். நீல மணிமிடற்று ஒருவன் போல மண்ணுக பெருமை. ஒரு ஆச்சரியம் பாருங்க. அந்த கனியை அதிகமான சாப்பிட்டிருந்தா கூட ரொம்ப நாள் வாழ்ந்திருப்பாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு அந்த பாடலால் அவர் இன்றும் வாழ்கிறார். சிவபெருமானுக்கு என்ன சிறப்புன்னா, திருமாலுக்கு அவதாரங்கள் 10, ஆனால் சிவபெருமானுக்கு பேர் என்னன்னு கேட்டால் பிறவா யாக்கை பெரியோன்னு பேரு. அவனுக்கு பிறப்பு இறப்பு இல்லைம்பாங்க. இந்த பிறவா யாக்கை பெரியோங்கிற சொல்லு கூட சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லது. இந்த பெருமை மிகுந்த நகரம் இந்த ஊர். இங்க இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டுக்களை வச்சு தான் தமிழ் இலக்கியத்தினுடைய பழமையெல்லாம் தீர்மானிக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த இந்த நகரத்தில் டிஎன்சி குரூப்ஸ் வழங்கும் ஆன்மீகத்தில் ஆனந்தம் என்ற தொடர் நிகழ்வில் ஐயா அவர்கள் சொன்னது போல இது 6வது மாதமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது இன்னும் தொடர்ந்து நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனை அவர்கள் தொடர்ந்து செய்வார்கள். இன்றைய நிகழ்விலே இறைவணக்கம் பாடிய ஸ்ரீ விஜய் வித்யாலயா பள்ளியினுடைய மாணவிகள், நான் அவங்க வந்த உடனே ஒரு ஆச்சரியம் பார்த்தேன். அந்த பிள்ளைகள் பாட ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல ஒரு வணக்கம் சொன்னாங்க பணிவா. அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறேன் நான். ஏன்னா இதுதான் முறை. வந்த உடனே ஹாய் அப்படின்ட்டு ஆரம்பிக்காம இது சொல்லிக் கொடுக்கணும். கல்வி என்பது பண்பாடு தான் முக்கியமாக, பாடம் தனி, அது பழகிக்கலாம். ரொம்ப அழகாக பாடினாங்க. அந்த குழந்தைகளுக்கு நல்லா நீங்கள் கைதட்டலாம். ஏன்னா ஒரு 7 பேர் தான் தட்டிங்க. இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை நிகழ்த்திய வணக்கத்திற்குரிய தமிழ் பேராசிரியர் முனைவர் சஞ்சீவிராயன் அவர்கள், நான் அமெரிக்காவில் இருந்தபோது தொடர்ந்து தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு என்னை பிடிக்க முடியாத போதெல்லாம், அதாவது என்னென்னா சில நேரங்களில் சிக்னல் கிடைக்காது, நான் விமானத்தில் இருப்பேன், எங்கேயாவது இருப்பேன். அப்போதெல்லாம் இரவு பகல் பாராது. ஏன்னா இங்கே பகலாக இருந்தால் அங்கே இரவாக இருக்கும், அங்கே பகலாக இருக்கப்ப இங்கே இரவாக இருந்து முழிச்சிருந்து எனக்கு ஃபோன் பண்ணுவார். என்னை வரவேற்று, இன்றைக்கு நான் வருகிற போது புறப்பட்டு விட்டேனா, எங்கே வருகிறேன், என்னை யார் வரவேற்பார்கள் என்று எப்போதும் என்னுடைய அந்த வருகை எதிர்பார்த்து காத்திருந்த பேராசிரியர் சஞ்சீவராயன் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்து வணக்கத்தையும் நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா திருமிகு ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்விக் குழுமங்களுடைய தலைவர் டிஎன்சி மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய சகோதரன் இளங்கோவன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல பேர் மணிவண்ணன்கிற அந்த வார்த்தையை கேட்டவுடனே நமக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. திருமாலுடைய திருநாமங்களில் ஒன்று அது. ஒரு தமிழ் புலவனை ஊரை விட்டு போகணும் மன்னன் சொன்ன உடனே அந்த புலவன் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, அங்கிருந்த பெருமாளை பார்த்து, என் சீடனை போக சொல்கிறாங்க, நானும் போக போகிறேன், பெருமாளை நீ படுத்திருக்க போறியா அப்படின்னு கேட்ட உடனே அவர் படுத்திருக்க போறேன்னு சொல்லிடுவாராங்கிறதுக்காகவே முன்னாடியே அதெல்லாம் படுக்க வேணாம், எந்திரி போவோம். கணிகண்ணன் போகின்றான். அந்த சீடன் பேர் கணிகண்ணன். கணிகண்ணன் போகின்றான். காமரு பூங்கச்சி, காஞ்சி மாநகரம், காமரு பூங்கச்சி, மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், நீ படுத்து தூங்கிட்டு இருக்காத, துணிவுடனே சென்னா புலவன் யான் செல்கின்றேன், நீ முந்தன் பைனாக பாய் சுருட்டிக்கொள், அந்த பாய் எடுத்துக்கோ, போற இடத்துல படுத்துக்கலாம் இல்லையா அப்படிங்கிறதுக்காக சொன்ன உடனே அந்த பெருமாள் எடுத்துட்டு பின்னாடி கிளம்பிட்டாராம்.
அந்த அழகா சொல்லுவாங்க, பைந்தமிழின் பின்னே சென்ற அந்த அருமையான பசுங்கொண்டல், அத்தகைய பெருமாள். அப்புறம் மன்னன் வந்து பார்த்துட்டு காலில் விழுந்து கும்பிட்டு எல்லாரையும் வர சொன்ன உடனே திரும்ப பெருமாளை பார்த்து, சரி நாங்கள் போகிறோம், நீ வா திரும்ப போகலாம், நீ முந்தன் பையனாக பாய் விரித்துக்கொள் அப்படின்னு உடனே திரும்ப பெருமாள் கூட வந்துட்டாராம். காஞ்சிபுரத்திலிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு பேர் என்னன்னா ஓரிக்கை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. ஒரு நாள் இருக்கைன்னு அர்த்தம் அதுக்கு. அந்த பெருமாள் வந்து படுத்திருந்தாரமா. மணிவண்ணன் அப்படிங்கிற அந்த சொல்லு, கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா என்று சொன்ன உடனே அவர் அப்படியே எந்திரிச்சு வந்தாராம். அதனால அவருக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா யதோத்காரி என்று வடமொழியில பேரு. இதை காட்டில அழகா தமிழ்ல சொல்லலாம், சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் தான் அவருக்கான பேரு. அத்தகைய பேர் கொண்ட மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய அருமையான வாழ்த்தையும் வணக்கத்தையும் நான் மகிழ்வோடு தெரிவிச்சுக்கிறேன். சொன்ன வண்ணம் செய்கிறார். இந்த ஆன்மீக நிகழ்ச்சியை ஆனந்தத்தோடு எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மிகச் சிறப்பாக செய்கிறாங்க. அதே போல இங்கே வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கின்ற அரிமா சங்கத்தினுடைய தலைவர் திருமிகு JN Jeganathan அவர்கள் இங்கே மிக அழகாக நல்ல பணிபுரிந்து ஏரியை மிகச்சிறப்பாக மாற்றி காட்டிய நம்முடைய தளிர்கள் அமைப்பை சார்ந்த பெருமக்கள், அவர்களையெல்லாம் மேடையிலே பாராட்டிய அத்தனை பெருமக்கள், அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை சொல்லி, என்னை அறிமுகம் செய்த என்னுடைய நல்ல இனிய நண்பர், அவர் சொன்ன மாதிரி மதுரையிலிருந்து வர்றதுனால பாண்டியன் தான் வரவேற்கணும்னாரு. அது சாதாரண பாண்டியன் இல்லை, சவுந்தர பாண்டியன் அவர். என்ன அவரும் அழகானவரா இல்லையாங்கிறது ஒரு கேள்வி கேட்டார். சவுந்தர பாண்டியன் வரவேற்றிருக்கிறாரு. அவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இங்கே வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், நண்பர்கள், பாசம் மிகுந்த பத்திரிகையாளர்கள் மற்றும் இருக்கிற தொலைக்காட்சி நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை சொல்லி, நண்பர் பாலா அவர்கள் பேசுகிறப்ப ஒரு நல்ல சின்ன கதைன்னு சொல்லிட்டு எதற்காக நாம் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுறப்ப இந்த பொது சேவையெல்லாம் செய்யணும்னு கேட்டார். அதுக்கு விளக்கமும் கொடுத்தார். ரொம்ப அழகாக இருந்தது. உண்மையாக ஒரு ஏரியை சுத்தப்படுத்திய அந்த கரங்களுக்கு நாம் ரொம்ப ஒரு பாராட்ட சொல்லணுங்க. ஏன்னா உச்சரிக்கும் உதடுகளை காட்டிலும் உதவுகின்ற கரங்களே சிறந்ததும்பாங்க. எத்தனையோ தடவை சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஆனால் செயல்படுவது சாதாரணம் இல்லை. அதோட நீர்நிலைகளை செயல்படுத்துறதுடைய பெருமை என்ன தெரியுங்களா? இப்போ நமக்கு தண்ணீர் வேணும்னா நம்ம சடார்னு குழாயை திருகி விட்டோம், மற்றபடியே குடிச்சிருவோம். ஆனால் இப்போ நீங்கள் செஞ்சிருக்க செயல்பாட்டில் என்ன தெரியுமா பெருமை? ஆடு மாடுகள், பறவைகள், நீர்வாழ் உயிரினங்கள் அத்தனையும் நீங்கள் காத்திருக்கிறீர்கள். வாயில்லா ஜீவன்களுக்காகத்தான் நீங்கள் செய்த அந்த செயல்பாடு பெருமை தந்திருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் அதைத்தான் செஞ்சாங்க.
அதாவது குளம் வெட்டி நிலம் திருத்தி அப்படிம்பாங்க. கோயில் கட்டுற போது இதெல்லாம் செஞ்சாங்க. அந்த குளங்களை எல்லாம் பாதுகாக்கணும். போன மாதத்தில் நான் அமெரிக்காவில் மினசோட்டா என்கின்ற ஒரு மாநிலத்துக்கு போயிருந்தேன். 10,000 ஏரிகளை கொண்ட ஊர் அந்த ஊர். 10,000 ஏரி. 10,000 ஏரியும் நன்னீர். நன்னீர் என்ன? குடிநீர், குடிக்கக்கூடிய தண்ணி உள்ளது. ஞாபகம் வச்சுக்கங்க, தமிழ் இலக்கியத்தினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, தண்ணீர்னு சாதாரணமாக சொன்னால் அதுக்கு பேர் சாதாரணம் இல்லை. அது எப்படிலாம் பிரிச்சாங்க தெரியுமா? குளிக்க மட்டும் பயன்படக்கூடிய தண்ணீர் இருந்தால் அதற்கு குளம்னு பேர் வச்சான். குளிக்க மட்டும், குளித்தல், இது குளம். குடிக்கிற தண்ணியா அதுக்கு என்ன பண்ணா அப்படின்னு சொன்னா ஊருணி அப்படின்னா ஊரில் உள்ள மக்கள் அருந்துகின்ற நீர் அது. இப்ப நம்ம பாட்டில் கேள்வி தெரியும் இல்லையா, அது ஊருணி. ஏர் ஊட்டி நாம விவசாயம் பண்ணுவோம். அப்படி ஏர் பூட்டி விவசாயம் பண்ணுகிற போது அதற்கு பயன்படுத்துகிற தண்ணீர் இருக்கிற அந்த இடத்துக்கு பேர் என்னன்னு ஏரின்னு பேர் வச்சான். அதே மாதிரி தேக்கி வச்ச தண்ணி இப்படி கண்கள் வழியாக வர்ற மாதிரி ஓட்ட வழியாக வந்துருன்னு வச்சுக்கங்களேன், அது கண்மாயின்னு பேர் வச்சான். கண்மாய், ஏரி, குளம், ஊருணி. ஊருணி நீர் நிறைந்த தே உலகவாம் பேரறிவாளன் திருநார் திருவள்ளுவர். ஊருணின்னா என்ன அர்த்தம்? ஊர்கின்ற தண்ணீர் மட்டும் ஊரில் உள்ள மக்கள் பாருங்க. அப்ப மாடு குளிப்பாட்டுறதுக்கு ஒரு தனி இடம், மக்கள் குளிக்க ஒரு தனி இடம், குடிக்கிற தண்ணி இருக்கிற இடம் தனி இடம், விவசாயத்திற்கான தனி நீர் என்று பாரம்பரியமாக நீர்நிலைகளை காத்த பெருமக்கள் நம்முடைய முன்னோர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப மொத்தத்துல வாட்டர் அப்படிங்கிறான் ஒரே வார்த்தையில. இது எதையுமே சொல்றதில்லை. சார் வாட்டர் வேணுமா, ஐஸ் வாட்டர் அப்படிங்கிறான். இது எப்படி ஆச்சு? நீர் என்பது தண்ணீர்னால என்ன தெரியுங்களா? குளிர்ச்சின்னு அர்த்தம். தன் என்ற மூணு சுலுக்கி குளிர்ச்சின்னு அர்த்தம். தண்ணீர் வேணுமா? இந்த நீரை பாதுகாத்து வச்சிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அதற்கு எல்லாரும் உதவுனாங்கன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் ஊர் கூடி தேர் இழுத்தது போன்ற செய்த அத்தனை பேரையும் நம்ம பாராட்டணும். சரி, நம்முடைய முன்னோர்கள் கோயில் கட்டினாங்க, எது கட்டினாங்க? பலர் கேட்பாங்க, ஆமா இப்படி கோயிலா கட்டி என்ன செய்யறன்னு. கோயில்னா நான் நினைக்கிற மாதிரி வெறும் கோயில் கிடையாதுங்க. அது என்னென்ன தெரியுங்களா? முதல்ல நினைவு வச்சுக்கோங்க, கற்றளியாக மாற்றிய பெருமை பல்லவர்களுக்கு தான் உண்டு. கற்கோயில்கள். அதுக்கு முதல்ல மண்ணு மரத்தில் இருந்தது. மண் கோயில் கரைந்தது, இடிந்தது. மரக்கோயில் தீப்பற்றிற்று. அதை மாற்றி கல்லினால் கோயில் அமைத்த பெருமை பல்லவர்களுக்கு உண்டு. அதனாலதான் கல்லெல்லாம் சில செஞ்சான் பல்லவ ராஜான்னு ஒரு சினிமா பாட்டு வரும். கல்லிலே கலைவண்ணம் கண்டான் அப்படி கண்ணதாசன்.
சிலை வடித்தான் இந்த சின்ன பெண்ணுக்கு அப்படிம்பார். அன்னம் இவள் வயதோ 16, ஆண்டுகள் ஓடின 600, இன்னும் இவள் முதுமை எய்தவில்லை, என்னதான் ரகசியம் தெரியவில்லைன்னு அந்த கற்சிலையை பற்றி ஒரு பாட்டு சொல்வார். கல்லாலாகிய சிலைகள் உள்ள கோவிலை உருவாக்கினார்கள். ஒன்றும் இல்லை, கைலாசநாதர் கோயிலுக்கு எப்பவாவது நேரம் இருந்தா நீங்க காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. The dream லேண்ட்னு சொல்லக்கூடிய சொப்பன உலகம் அது. 8ஆம் நூற்றாண்டில் கட்டிய கோயில் அது. இன்னைக்கு 1300 வருஷத்துக்கு முந்தின கோயில். அவ்வளவு ஆச்சரியம். இந்த கோயிலை கட்டுற போது முதல்ல குளம் வெட்டுவார்கள். ஏன்னா அந்த தண்ணீர் வச்சு தான் எதுவும் செய்ய முடியும். இப்ப கோவில் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா நந்தவனங்கள் அமைப்பார்கள். அந்த நந்தவனம் எதுக்கு தெரியுங்களா? அதுல இருக்கக்கூடிய மலர்கள் பச்சலைகளை வச்சு மருந்து அரைச்சு வர்றவங்களுக்கு கொடுப்பாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி அப்ப கிடையாது. அதனால ஆதூர சாலைன்னு அதுக்கு பேரு. கோயில்ல ஒரு பகுதி ஆதூர சாலை. அதாவது என்ன, ஏதாவது உடம்பு முடியலையா போய் கோயில்ல அந்த தீர்த்தம் வாங்கிட்டு வந்து சாப்பிடலாம். அதுக்கு என்ன ஆதாரங்கிறீங்களா? இன்னைக்கும் கூட கிராமத்துல அம்மா பார்த்தா மாரியம்மன் கோயில்ல போய் தீர்த்தம் வாங்கிட்டு வருவாங்க. அது பாரம்பரிய நிகழ்ச்சி, ஆதூர சாலை. அடுத்தது என்ன, எங்க போனாலும் ஹோட்டல் இருந்துச்சா? இல்ல. கோயில்களுக்கு போனா சாப்பிடலாம். அப்ப கோயில் சாப்பாடு போடுகிற இடமாக இருந்தது, உணவு சாலை. அடுத்தது என்ன, பண்பாட்டு நிலையம். அதுதான் சித்திரம், ஓவியம், சிற்பம், நடனம், பாட்டு, கலை, நாடகம் அத்தனை அங்க இருக்கும். இதுக்கு மேல இன்னொன்னு இருந்தது, என்ன தெரியுங்களா? பண்பாடு. கோயிலுக்கு போறியா சுத்தமா போ, கோயிலுக்கு போறியா சத்தமா பேசாத. இப்ப போடுறாங்க இல்லையா செல்லு, கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் பேசாட்டாலும் அவர் வச்சிருக்க கருவி பேசுது. இந்த காலத்துல பல்லாத மனுஷனை கூட பார்க்க முடியும், செல்லு இல்லாத மனுஷனை பார்க்கவே முடியாது. மனுஷன் ஒரு செல் பிராணியா மாறி போயிட்டான், எத்தனையோ செல்லாக இருந்து மாறிட்டான். இப்ப இதெல்லாம் போடுறாங்க. அப்ப கோயில் என்பது இத்தனை பெருமைகளை உடையது. எது? ஆதூர சாலை, உணவு சாலை, பண்பாட்டு மையம், கலைகளின் இருப்பிடம், இத்தனையும் கொண்டதாங்க கோயில். இதுகளையெல்லாம் நாம தெரிஞ்சு வச்சிருக்கணும். வெளிநாட்டுக்காரர்கள் வர்றாங்க. நான் அமெரிக்காவுக்கு முதல் முறை 2003 போனப்ப என்னை கூட்டு போய் ஒவ்வொன்றா காட்டுவாங்க. இந்த கட்டடம் 300 வருஷ பழசு, அந்த கட்டடம் 400 வருஷ பழசு. எனக்கு ஆச்சரியமா இருக்கும். எங்க ஊருக்கு வாங்கடா, 1000 வருஷ பழசு 1000 வச்சிருக்கோம்டா நாங்க. அதுதான் உண்மை. 300 வருஷம் 400 ஏன் தெரியுங்களா? ஏன்னா அங்க 500 வருஷத்துக்கு மேல வரலாறு கிடையாது. அமெரிக்காவை கண்டுபிடிச்ச 500 வருஷம் தானே அது, வேற வரலாறு இல்லை. ஆனா நமக்கு 1000 வருஷ பழசு வச்சிருக்கிறோம். இங்கே சேலத்து பக்கத்தில் தாரமங்கலம் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போகலனாலும் போயிட்டு வாங்க.
தாரமங்கலத்தினுடைய சிற்பம் என்ன தெரியுங்களா? ஆச்சரியமா இருக்கும். ஒரு தூண், அந்த தூண்ல அப்படி ராமன் வில்ல வளைச்ச மாதிரி இருக்கும். இன்னொரு தூண் வாலியும் சுக்ரீவனும் சண்டை போடுற மாதிரி இருக்கும். இதுல ராமன் நிக்கிற அந்த தூணுகிட்ட நின்று பாத்தீங்கன்னா வாலியும் சுக்ரீவனும் சண்டை போடுற அந்த சிற்பங்கள் தெரியும். வாலியும் சுக்ரீவனும் சண்டை கூடிய சிற்பங்கள்கிட்ட நின்று பாத்தீங்கன்னா ராமனுடைய உருவம் தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, ராமாயணத்துல மறைந்திருந்து ராமன் வாலி மீது அம்பு போட்டான் என்பதால் சிற்பி அதை உணர்ந்து கொண்டு என்ன செஞ்சிருக்கான், இங்க இருந்து பார்த்தா அது தெரியும், அங்க இருந்து பார்த்தா இது தெரியும். இது யாரு தெரியாது. இது யாருக்கு தெரியும்? நம்ம போய் பார்த்து வந்திருக்கோமா? பொங்கலை வாங்கி தின்னுட்டு அதுல தடை விட்டு வந்துருவோம், அவ்வளவுதான். பெரும்பாலும் வேற ஒன்றும் செய்யறதில்லை. இங்கிட்ட இங்கிட்டு திரும்பி பார்ப்போம், ஒரு வேலை பார்த்து வந்துருவோம். இதுக்காக இருக்குது. கோயிலுக்கு போறதுடைய நோக்கம் என்ன? குழந்தையை கூட்டிட்டு போற கோயிலுக்கு, அம்மா ஏமா வலது பக்கம் சுத்தி வரணும்னு குழந்தை கேட்குது. மண்டையில ஒரு கொட்டு கொட்டி பேசாம வரணும், பேசப்படாது. வீட்டுக்கு போற அங்க தொல்லை தாங்க முடியாம தான் இங்க வந்திருக்கேன், பேசப்படாது. இல்ல, கேள்விகள் கேட்டா பதில் சொல்ல தெரியணும். பதில் சொல்பவர்களுக்கு தான் பெருமை அதிகம். 10 வயதுக்குள்ளதான் குழந்தைகளுடைய காலம் நிர்ணயிக்கப்படுதுங்கிறாங்க. 10 வயதுக்குள்ள. அது குறிப்பா ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இவர்கள் தான் அவங்க வந்து செதுக்குறாங்க. ரொம்ப நாளைக்கு முதல்ல கல்கத்தால ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வாத்தியார் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கப்ப மாணவர்களை பார்த்து கேட்டார், பூரா 8 வயசு பிள்ளைய, என்னடா ஆக போற? ஒருத்தன் டாக்டர், என்ஜினியர், பாரட்லா அப்படி இப்படிங்கிறான். ஒரே ஒரு பையன் எந்திரிச்சு குதிரை வண்டி ஓட்ட போறேன் அப்படின்னு இருக்கான். வாத்தியார் தலையில் அடிச்சுக்கிட்டார், ஆளப்பாரு குதிரை வண்டி ஓட்டுறத, உட்கார். சாயங்காலம் அவங்க அம்மா வந்தாங்க. அம்மா உங்க பையன் என்ன சொல்றான்னு கேளுங்க. என்னப்பான்னு கேட்டிருக்காங்க. அம்மா நான் குதிரை வண்டிக்காரனா போறேன். ஒன்றும் சொல்லலை, பிள்ளையை அடிக்கலை. சரி வா, கூட்டிக்கிட்டு போறாங்க. போற வழியில கேட்குறாங்க, ஏன்பா நீ குதிரை வண்டிக்காரனா போற? அதுக்கு அந்த குழந்தை சொல்லுது, அம்மா நான் தினசரி குதிரை வண்டியில் வர்றேன்ல, அப்படி வர்றப்ப அவர் நின்றுக்கிட்டு அப்படி குதிரை வண்டியை ஓட்டுறாரு, காற்றை கிழிச்சிக்கிட்டு பறக்குது, சுளிர் சுளிர்னு அப்படி அந்த சாட்டையை சுண்டுறாரு, அழகா இருக்கு. குச்சி அப்படியே அந்த சக்கரத்தில் கொடுக்குறாரு, அது கட கட கடன்னு சத்தம் கேட்குது. அம்மா நான் குதிரை வண்டிக்காரனா போறேம்மா. ஒன்றும் சொல்லல அம்மா. வீட்டுக்கு வந்து முகமெல்லாம் கழுவ சொல்லி குழந்தைக்கு வேண்டிய உணவெல்லாம் கொடுத்துட்டு பூஜை ரூமுக்குள்ளே கூட்டு போகிறாங்க. தம்பி நீ குதிரை வண்டிக்காரனா தானே போறேன்னு சொன்னேன். ஆமாம்மா. அந்த பத்தியா அந்த ஓவியம், அதை பாரு, அது என்ன ஓவியம்? கிருஷ்ண பரமாத்மா அப்படி குதிரையை கையில் பிடிச்சி நிற்கிறார் மகாபாரத போரில். பின்னாடி அர்ஜுனன் அப்படி கும்பிட்ட மாதிரி நிற்கிறான். பாத்தியா, அவர் குதிரை தானே ஓட்டுறாரு. அந்த குதிரை ஓட்டுற கிருஷ்ண பரமாத்மா பாரத போர் முடித்து பகவத்கீதையை நமக்கு தந்தார். தம்பி நீ குதிரை வண்டிக்காரனா வந்தா அவர் மாதிரி வருவியா? அந்த பையன் அம்மா காலை தொட்டு கும்பிட்டு கட்டாயம் வருவம்மா என்று சொன்னவர் தான் சுவாமி விவேகானந்தர். ஞாபகம் வச்சுக்கோங்க.
அமெரிக்காவில் சிகாகோவில் விவேகானந்தர் பேசின இடத்துக்கு நான் போயிருந்தேன். அங்கே ஒரு தாமரை பட்டையை வச்சிருக்கான். கிழக்கையும் மேற்கையும் இணைக்க வந்த பாலம், a light from the east, ஞான சூரியன். வார்த்தையை பாருங்க, எத்தனை அழகான வார்த்தை. இந்த எண்ணத்தை பிள்ளைகளுக்கு கொண்டு வரணும்னா நாம் என்ன செய்யணும்? பிள்ளைகளோட கோயிலுக்கு போனால் பிள்ளை கேள்வி கேட்டால் சொல்ல தெரியணும். சைவ சமய வினா விடைன்னு ஒரு புத்தகம் இருக்குது, இப்போ பதிப்பிச்சிருக்காங்க. யாருடைய புத்தகம் தெரியுங்களா? யாழ்ப்பாணம் நல்லூர் ஆறுமுக நாவலருடைய புத்தகம். ஆறுமுக நாவலர் மட்டும் இல்லைன்னா தமிழ் சமுதாயத்தில் ஆன்மீகம் அழிந்து போயிருக்கும். எங்க? குறிப்பா இலங்கையில். இன்னொரு ஆச்சரியமான செய்தி சொல்றேன். அவரை கூப்பிட்டு அன்றைக்கு இருந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? பைபிளை தமிழ்ல மொழிபெயர்க்க சொன்னாங்க. தமிழ்ல பைபிளை மொழிபெயர்த்த கூப்பிட்டது யார? சைவ மடாதிபதியை கூப்பிட்டாங்க. அவர் சொன்னாரு, ஏன்னா அவர் நல்ல ஆங்கிலம் தெரிந்தவர். அவர் சொன்னார், நான் மொழிபெயர்க்கிறேன், ஆனால் விபூதி பட்டை, உத்திராட்ச கொட்டை, காவி உடை, மாலை நேரங்களில் என்னுடைய மதம் பற்றிய கருத்துக்கள், இதை விட்டு தராமல் பேசுவேன், சம்மதமானால் ஒத்துக்கொள்ளுங்கள். அங்க எழுதி கேட்கிறாங்க லண்டனுக்கு. அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்றாங்க, அவர் என்ன வேணாலும் செய்யட்டும், ஆனா தமிழ்ல பைபிளை அவர் மொழிபெயர்த்தா தான் தமிழ் மக்களுக்கு போய் சேரும்னு சொல்லி மொழிபெயர்க்க சொன்னாங்க. அப்படி மொழிபெயர்க்கப்பட்ட பைபிள் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் இருக்கு இல்லையா, என் சமூகம் உனக்கு முன்னே செல்கிறது, எல்லாம் ஆறுமுக நாவலருடைய மொழிபெயர்ப்பு. ஞாபகம் வச்சுக்கிறணும். அவர் ஒரு முறை ஒரு கோர்ட்டில் போய் ஒரு இதுக்கு கேஸுக்கு போறாரு. நீதிபதி ஆங்கிலேயர். இவர் போய் நின்று ஆங்கிலத்தில் my Lord அப்படின்னு ஆரம்பிச்சார். வெள்ளைக்காரனுக்கு பயங்கர கோபம். ஒரு பண்டார வாயிலிருந்து இங்கிலீஷ் வர்றதா? அவனுக்கு கவலையை பாருங்க, இங்கிலீஷை பண்டாரம் பேசுறதா? துபாஷ், துபாஷ்னா யாரு? ரெண்டு மொழிகள் தெரிஞ்சவர்கள். துபாஷ் மொழிபெயர். ஏன்னு கேட்டார் இவர் இங்கிலீஷ்ல. நீ இங்கிலீஷ் பேசக்கூடாது, தமிழ்ல தான் பேசணும். துபாஷ் கூப்பிட்டு மொழிபெயர். இவருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அப்படியா, இங்க வாடா அப்படின்னு பாட்டிக்கிட்டு ஆரம்பிச்சாரு. யான் போந்த நீராவி தொடர்வண்டி நான் மாட கூடலை நணுகிற்று அவ்வேளை நான் ஆளிகை எல்லியல. அவன் அழுதுட்டான். யாரு? அந்த துபாஷ். நீதிபதி மொழிபெயர்க்க சொல்றாரு. மொழி பெயர்ந்து போகும், நான் என்னத்தை மொழிபெயர்க்கிறது? ஏன்? அவர் தமிழ் தான் பேசுறாரு, அந்த தமிழ் எனக்கு தெரியாதுட்டான். சே இன் இங்கிலீஷ் அவன் சொல்றான். யாரு? நீதிபதி. ஆங்கிலத்தில் அடிச்சாருங்க. நீதிபதி அரண்டு போனான்.
ஆறுமுக நாவலர் எதுக்கு சொல்றது தெரியுங்களா? இப்ப ஆன்மீகத்தில் ஆனந்தம் நம்ம சொல்றோம்னா சும்மா இல்லை, சும்மா பெற்றிருப்போமா ஒரு சுதந்திரத்தை? இல்லை. எத்தனை போராட்டங்கள், எத்தனை செயல்பாடுகள், இவையெல்லாம் இருக்கணும். இன்னைக்கு கூட என் நண்பர் இங்கே காவேரிப்பட்டினம் வந்து கணேசன் வந்திருக்காரான்னு தெரியல, வரேன்னாரு. வந்தீங்கல்ல? வந்தா இருக்கீங்களா? சரி. அவர் கூட போன்ல என்கிட்ட கேட்டார், ஐயா ஆன்மீகம்னு போட்டிருக்கேன் நீங்க பேசுறது. ஆமாம், பிரிண்டிங் மிஸ்டேக்காங்கிற மாதிரி அவருக்கு ஒரு சந்தேகம். ஆமா ஐயான்னு. இல்லை அதெல்லாம் பேசுவீங்களான்னு. என்ன தெரியுங்களா, என்னுடைய தந்தையார் தமிழாசிரியர். எனக்கு ஊர் சோழ வந்தார். தென்கரை TR Mahalingam, வடகரை நாங்க. எங்க அப்பா திருமுறை கழகம் நடத்தினவர், திருக்குறள் வகுப்புகள் நடத்தக்கூடியவர். எல்லா பெருமக்களும் எங்க ஊர்ல வந்து பேசியிருக்கிறாங்க. நான் 4 வயசு பையனா இருக்கிறப்ப ஒரு விழா நடத்தினார் திருமுறை கழகத்தில். அந்த விழாவுக்கு நாகர்கோயிலிருந்து அப்ப இருந்த ஒரு ஆறுமுக நாவலர், நான் முதல்ல சொன்னவர் இல்லை, இவர் பிற்காலத்தில் வாழ்ந்தவர். அந்த மடாதிபதி வந்திருந்தார். விழா ஆரம்பிக்க போறாங்க. கடவுள் வாழ்த்து பாடுறதுக்கு ஓதுவார காணோம், நேரம் ஆச்சு. அவர் எங்க அப்பாவை பார்க்கிறார். எங்க அப்பா என்னை கூப்பிட்டார். அப்பா எனக்கு 4 வயசு இருக்கும், பாடுறியா அப்படின்னாரு. எனக்கு இந்த மைக்கு போற ஜென்ம தொடர்போ என்னமோ தெரியல, இம்மைக்கும் மறுமைக்கும் வாங்கல்ல, நான் இம்மைக்கும் மறுமைக்கும் மைக்க விடாம வந்துட்டேன். வந்த உடனே என்ன செஞ்சேன், பாடுறியான்னு கேட்ட உடனே உடனே திருஞான சம்பந்தருடைய தோடுடைய செவியன் விட ஏறிவோர் தூவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனி நாட்பணிந்து ஏத்தாறு செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் என்றேன்னு பாடினேன். முடிச்ச உடனே மடாதிபதி கேட்டார், உங்க பையனுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? எங்க அப்பா சொன்னாரு, எங்களுக்கு அங்காளேஸ்வரி குலதெய்வம், அதனால அங்குச்சாமின்னு பேர் வச்சிருக்கோம். இதுதான் எனக்கு சொந்த பேரு, இது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் மைக்கில் சொல்றேன், இது ரகசியம். உடனே மடாதிபதி சொன்னார், சரி இருக்கட்டும், அந்த பேர் இருக்கட்டும், ஞான சம்பந்தன் வைங்க அப்படின்னார். அந்த மடாதிபதி தந்த பேர் தான் எனக்கு ஞானசம்பந்தன். அது மட்டும் இல்லை, பேராசிரியர்களாக இருக்கிறவர்கள் ஆன்மீகமோ புராணமோ வரலாறோ தெரியாமல் இருக்க முடியாது. இன்னொரு விஷயமும் சொல்றேன். எங்க ஊர் சோழவந்தான்ல என்னுடைய தந்தையார் மார்கழி மாதத்துல கோயிலில் போய் பேசுவார். அவருக்கு உடல்நலம் இல்லாமல் இருந்தப்ப நான் MA படிச்சுட்டு இருந்தேன் தமிழ். நீ போய் பேசுறியா அப்படின்னார். எனக்கு பயமா இருந்தாலும் பரவாயில்ல சரின்னு போனேன். நான் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு வைகை ஆற்றுல போய் குளிச்சுட்டு ஒரு 20 பிள்ளைங்க உட்கார்ந்துருக்குங்க, பாவை வகுப்பு. அங்கே போய் திருப்பாவை திருவெம்பாவை எத்தனை நாள் பேசுறேன் தெரியுங்களா? 14 ஆண்டுகள் நான் பேசியிருக்கேன், 14 வருஷம்.
82லேருந்து 96 வரைக்கும். அதனால இந்த திருப்பாவை, திருவெம்பாவை, தேவாரம், திருவாசகம், இன்னொன்று மகாபாரதம் என்னுடைய தந்தையார் இடத்துல நான் படித்தேன். இப்போ கூட ஐயா கேட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஒரு நாளைக்கு சொல்லுங்க நான் பாரதம் வந்து பேசுகிறேன்னு. ஆனால் என்னன்னா, எங்கள் ஊர்லேருந்து இங்கே கிளம்பி வரதா இருந்தால் வேறு நாட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. 5 மணி நேரம் ஆகுது, என்ன செஞ்சாலும் சரி பயணம். அதோட தங்க நாற்கர சாலை மட்டும் இல்லை, அது சுங்க நாற்கர சாலையாக இருக்கு. எங்கனோ இன்னைக்கு எவ்வளவுங்கிறத அவங்க தான் நிர்ணயம் பண்றாங்க. இதெல்லாம் நம்ம பண்ணித்தான் வரணும், சும்மா வர முடியாது. அது மட்டும் இல்லை, என்னுடைய 30 வருட அனுபவங்களை கொண்டு வந்து நான் பேசணும், சும்மா பேச முடியாது. நகைச்சுவை அவர் கேட்டார் இல்லையா, என்ன காரணம்? நகைச்சுவை மட்டுமே காட்டப்படுது இதில் தொலைக்காட்சிகளில். நான் சொல்லுவேன், நான் பேசுறேன், என் அருமையான விஷயம் பேசுறேன்னு, போங்க 2 ஜோக் சொல்லுங்க அப்படிம்பாங்க. நான் என்ன செய்வேன்? கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னார் வள்ளலார். நல்ல விஷயங்களை சொல்லவும் கேட்கவும் ஆள் வேண்டுங்க. சொல்றதுக்கு தயார் தான், யார் கேட்கிறா சொல்லுங்க பார்ப்போம். வேற ஒன்றும் இல்லை, என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் பற்றி நம்முடைய சஜீவராயனும் நண்பர் சவுந்தரபாண்டியன் சொன்னாங்க. அவர் நான் எப்படி உரையாட வந்துறீங்களா? எனக்கும் அவருக்கும் ஞான சம்பந்தம்னு சொன்னார்ல, அது மட்டும் இல்லை, நான் சொல்லக்கூடிய பாட்டெல்லாம் திருப்பி சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு ஏகசந்த கிராதி கமலஹாசன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே உள்வாங்கி சொல்லுவார். ஒரு நாள் நான் சொன்னேன், மகாபாரத கதையில கண்ணபெருமான வாழ்த்தி பாடக்கூடிய பாடல்கள் 44 பாட்டு இருக்கு. அந்த 44 பாட்டை ஒரு மாணவரை எடுத்து ஆராய்ச்சி பண்ண சொல்லி பட்டம் வாங்கி கொடுத்தேன் நான். 65 பேர் எம்ஃபில் பட்டம் வாங்கியிருக்காங்க என்னுடைய கைடன்ஸ்ல. 12 பேர் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்க. சும்மா வெறும் பேராசிரியராக போயிட்டு